கலைஞர் எங்கள் கருணாநிதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கொடும் வம்பான பகையா சரணாகதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
மாவட்ட பிரதிநிதி இசக்கி அவர்களே, ஊராட்சி மன்ற அரசு மோடி அரசு, பணக்காரர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் சாதகமான அரசு. ரயில்வே துறையில பதினாறு லட்சம் பேர் வேலை பார்த்தாங்க, இப்ப பன்னெண்டு லட்சம் பேர் தான் இருக்காங்க. உங்க வீட்டுல பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கு, வேலை கொடுக்கல. கருப்பு பணத்தை கொண்டு அழிக்க போறேன்னு சொல்லி ஐநூறு ஆயிரம்லாம் செல்லாதுன்னு. ஐநூறு ரூபா உங்க கையில தான் இருந்துச்சு, பணக்காரன்ட்ட இல்ல. சிறுவாடு சேர்த்து வச்ச காசெல்லாம் கருப்பு பணம் நாங்க, கல்யாணத்துக்கு சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் கருப்பு பணம் நாங்க. அதை எடுத்துட்டு வங்கிக்கு மாத்த போனா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல மாத்த முடியாதுன்னாங்க. வரிசையில நின்று வெயில்ல நூத்துக்கும் மேற்பட்டவர்கள் செத்து போனாங்க. அடுத்து திடீர்னு கொரோனா, கொரோனா வந்த உடனே எந்த முன்னறிவிப்பும் இல்லை. திடீர்னு ஒரு நாள் கடை அடைப்பு, எல்லா கடைகளும் அடைக்கப்படும், வீட்டை விட்டு வெளியே வராதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அடைச்சாச்சு ஆறு மாசம். நான்லாம் அப்ப நினைப்பேன், என்னைக்காவது விருதுநகருக்கு போய் இப்படி பொது இடத்துல மக்களை சந்திக்க முடியுமா, அந்த நாள் வருமா அப்படின்லாம் ஏங்கி இருக்கோம். சினிமா தேட்டருக்கு போக முடியுமான்னு நினைச்சோம், வாகனங்கள் ஓடுமான்னு நினைச்சோம். கொஞ்சம் நினைவு பண்ணி பாருங்க, நம்ம வீட்டு கதவையே நம்மளால தொட பயந்தோம். காய்கறி வாங்கினா மஞ்சள் தண்ணியில கரைச்சு கரைச்சு ஜாக்கிரதையா சமைச்சோம். எவ்வளவு பாதுகாப்பு, பிள்ளைங்களை கூட தூக்க பயந்த காலம் அது. அப்படி அடப்பட்டு இருந்த நேரத்துல பணக்காரங்க சமாளிச்சுட்டாங்க. ஆனா ஏழைகள், அன்றாடம் காட்சிகள், ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுகிறவர்கள், தினந்தோறும் காய்கறி விற்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, தவிச்சாங்க. அவங்களுக்கெல்லாம் சாப்பிட வழி இல்லை. அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக போட்டியிடுகின்ற மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு கை சின்னத்திலே ஆதரவளிக்க கேட்டு நடைபெறுகின்ற எழுச்சிமிக்க இந்த கூட்ட